Hi friends, welcome to THAAIMAI channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 7 மாதத்துலேருந்து 2 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் என்ன கொடுக்கலான்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து Day 1, Day 2, Day 3 அப்படின்னு 3 வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து Day 4. ஸோ இன்றைக்கி நான் என்னென்ன ஃபுட்லாம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை குழந்தைங்களோட வெயிட் கெயினுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ டெய்லி ஒரு டைம் அது அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த பொட்டுக்கடலை கஞ்சி கொடுத்தீங்கன்னா உங்களோட வெயிட் கெயினுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம்னா, உடச்ச பொட்டுக்கடலையே நான் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் நிறையாவே எடுத்துக்கோங்க. இந்த பொட்டுக்கடலையை லைட்டாக வந்து மீடியம் ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக சீரகம், ரெண்டே ரெண்டு நான் மிளகு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுத்திருக்க அளவை பொறுத்து மிளகு சீரகத்தோட அளவை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் தான் வறுக்கணும், ஹை ஃப்ளேமில் வறுக்கக்கூடாது. இப்போ வறுத்து எடுத்த மாவை மிக்சர் ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு பொட்டுக்கடலை மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. பொட்டுக்கடலை மாவு கஞ்சி நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே நமக்கு தேவையான அளவு பொட்டுக்கடலை மாவு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டினா கட்டி ஆயிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி இல்லாமல். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் நல்லா பாயில் பண்ணுங்கள். அதோட கன்சிஸ்டன்சி நல்லா சேஞ்ச் ஆகும். நமக்கு பார்த்தாலே தெரியும். உங்கள் பேபி எந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ, திக் கன்சிஸ்டன்சினா திக்காகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இல்லை ஓரளவுக்கு தண்ணியாக இருந்தால் ஓகே அப்படின்னா நீங்கள் அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் பாயில் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு பொட்டுக்கடலை கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை குழந்தைங்களுக்கு 7 மாதத்துலேருந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். நல்ல வெயிட் கெயினுக்கு ஒரு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுற ஒரு ஃபுட்னே சொல்லலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும். இன்றைக்கி நான் கொடுக்குறது அவகேடோ தான் கொடுக்குறேன். இந்த அவகேடோ பியூரிவை நீங்கள் பாயில் பண்ண தேவை கிடையாது, அப்படியே கொடுக்கலாம். இதுக்கு நல்லா பழுத்த ஒரு அவகேடோவை எடுத்துக்கோங்க. இந்த அவகேடோவில் நிறைய ப்ரோட்டீன் ஃபைபர் இருக்கிறனால குழந்தைங்களோட வெயிட் கெயினுக்கு ரொம்பவே நல்லது. நான் ஒரு அவகேடோ எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக நான் கட் பண்ணிக்கிறேன். இதில் இருக்க சீடை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. பார்க்க பால் மாதிரியே இருக்கும். இந்த சீடை வந்து நீங்கள் அப்படியே ரிமூவ் பண்ணிக்கலாம். இதோட டேஸ்ட் கொஞ்சம் துவக்கிற மாதிரி இருக்கும். ஸோ குழந்தைங்க சாப்பிட்றாங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா இது கூடவே தாய்ப்பால் அல்லது ஃபார்முலா மில்க் கூட நீங்கள் கலந்து கொடுக்கலாம். ஸோ இதை நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அதில் இருக்க சதைகளை மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். அதை நல்லா மேஷ் பண்ணி கொடுக்கலாம் 2 வயசு குழந்தைங்களுக்கு. 7 மாத குழந்தைங்களுக்கு மேஷ் பண்ணும்போது அது ஒழுங்காக மேஷ் பண்ணியிருக்க மாட்டோம். அதனால் நீங்கள் நல்லா கிரைண்ட் பண்ணி மிக்சியில் அதுக்கப்புறம் நல்லா பியூரி ஃபார்மில் குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா லஞ்ச் என்ன நான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன் பார்த்தீங்கன்னா, புதினா வச்சு ஒரு ரைஸ் மாதிரி செய்ய போகிறேன். ஸோ இது பார்க்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராக இருக்கும். எப்பயுமே நம்ம சீரகம் இந்த மாதிரியே சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும்போது போர் அடிச்சிடும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக சீரகம், மிளகு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இஞ்சி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அண்டு வெள்ளைப்பூண்டு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பல் மட்டும் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ எல்லாத்தையுமே வந்து நான் காமிச்சிருக்க எல்லாத்தையுமே கிரைண்ட் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொஞ்சமாக இப்போ குக்கரில் வந்து கீ சேர்த்துக்கோங்க. கீ சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக வந்து சீரகம், அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை வந்து நான் சேர்த்துருக்கேன், வாசத்துக்காக மட்டும்தான். ஸோ பிரிஞ்சி இலை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயம் எல்லாமே பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். அந்த பேஸ்ட் அப்படியே போட்டு நல்லா வந்து பாயில் பண்ண போகிறோம். இது கூடவே ஒரு ஏலக்காயும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே வாசமாக இருக்கும், பிரியாணி மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து கிளறி விடுங்க. கொஞ்சம் பாயில் ஆகட்டும். இதுக்கப்புறமா நான் வந்து ஆல்ரெடி ஒரு 20 மினிட்ஸ் அரிசி வந்து ஒரு 2 ஸ்பூன் அரிசியை வந்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு உப்பு சேர்க்குறீங்கன்னா நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா உப்பை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி நான் அதில் போட்டிருக்க இலை, ஏலக்காயோட தோல் இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிக்கிறேன். நீங்கள் சமைச்சதுக்கு அப்புறம் கூட நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு 5 or 6 whistle இந்த மாதிரி வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லா வந்து குழஞ்சி வந்துடும். பிலோ 1 இயர் பேபிக்கு. அபவ் 1 இயர் பேபி நம்மள மாதிரி சாப்பிடுவாங்க அப்படின்னா 4 or 5 விசிலே வந்து அவங்களுக்கு போதும், நல்லா குழைவு வந்திருக்கும். நம்ம மேஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக நம்ம விசில் வந்து நான் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். இப்போ நல்லா மேஷ் பண்ணிடுங்க. நல்லா மேஷ் பண்ணதுக்கப்புறமா அதில் ஏதாவது கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த மாதிரி ஏதாவது அரைப்படாமல் இருக்கிறது இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு ஒரு வார்ம் கன்சிஸ்டன்சியில் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஆற வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஓரளவுக்கு வெது வெதுன்னு கொடுங்க. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டாணி. இந்த பட்டாணி நான் காலையில் எழுந்தோடனே நான் ஊற வச்சுட்டேன். உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான பட்டாணி கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அதையே தாராளமாக கொடுக்கலாம். இங்கே வந்து எனக்கு இப்போ சீசன் இல்லாதனால எனக்கு கிடைக்கல. அதனால நான் வந்து ட்ரை பட்டாணியவே நான் எடுத்திருக்கேன். இதை காலையிலே நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ ஈவினிங் வந்து எனக்கு செய்யறதுக்கு நல்லா ஊறி வந்திருக்கும். இந்த பட்டாணியை ஒரு 6 or 7 whistle வச்சு நல்லா குழைவாக வேக வச்சுட்டேன். ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு இதில் இருக்க தோலை மட்டும் லைட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து மேஷ் பண்ணிட்டு கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் மேஷ் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். பேபிக்கு சாப்பிட தெரியுது அப்படின்னு முழுசாக எப்பயுமே கொடுக்காதீங்க. லைட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது நல்லா அமுங்கிரும். அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ 7 மாத குழந்தைங்களுக்கு நம்ம நல்லா சாப்பிட முடியாது. அதனால் என்ன பண்ண போறேன்னா இதில் இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி பியூரே மாதிரி நான் கொடுக்க போகிறேன். தண்ணிக்கு வந்து நான் இதில் இருக்க தண்ணியவே வந்து நான் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். ஸோ இப்போ பட்டாணி வந்து நல்லா அரைச்சி ஒரு பியூரே ஃபார்மில் நான் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நைட்டு டின்னர் வந்து நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கோதுமை ரவையை வச்சு தான் நான் வந்து செய்ய போகிறேன். இந்த கோதுமை ரவைக்கு ஒரு குக்கரில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்திருக்க கோதுமை ரவையை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வறுத்து தான் இருக்கும். இந்தளவு ட்ரை ரோஸ்ட் பண்ணோன்னா அது சீக்கிரமே வெந்து வந்துடும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு கோதுமை ரவையை எடுத்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கீ ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக தக்காளி, வெங்காயம், அப்புறம் கேரட்டை வந்து நான் துருவி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெரிய குழந்தைங்கன்னா நீங்கள் கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க, உங்களோட சாய்ஸ் தான். இதில் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இதில் ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்கன்னா உப்பும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க கோதுமை ரவையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலந்து கொடுத்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ நமக்கு ஒரு 4 or 5 whistle வச்சு சிம்லேயே வச்சு மீடியமில் வைக்கும்போது நல்லா வெந்து குலைவாக வந்துடும். அதில் இருக்க கருவேப்பிலை இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. தக்காளி நீங்கள் போடும்போது தக்காளியை வந்து லைட்டாக வந்து சுடுதண்ணியில் போட்டு அதோட தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதில் ஆட் பண்ணிங்கன்னா அதோட தோல் வந்து திப்பி திப்பியாக இருக்காது. 7 மாத குழந்தைங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லாட்டினா நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு நல்லா நல்லா அரைச்சி கூட நீங்கள் தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தண்ணியில் தக்காளியை போட்டு அதோட தோலெல்லாம் உரித்து எடுத்ததுக்கப்புறமா கட் பண்ணி நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுலேயே நீங்கள் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய குழந்தைங்கன்னா இதை நீங்கள் நார்மலாகவே தக்காளி எப்பயும் ஆட் பண்ணுற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நமக்கு கோதுமை ரவை கிச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நைட் டைமில் நீங்கள் வந்து நடுவில் எழுந்திரிச்சு பால் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. குழந்தைங்க ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நிம்மதியாக நைட் தூங்குவாங்க. ஸோ இந்த ரெசிபி எல்லாமே குழந்தைங்களுக்கு வெயிட் கெயின் ஆகிறதுக்கும் சரி, அவங்களோட டெவலப்மெண்ட், பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்காக இருக்கட்டும் சரி, எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா ரெசிபியுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும் அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.